அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களிடம் மிக பணிவான ஒரு வேண்டுகோள். அங்கிருந்து வரக்கூடிய ஓசை பேசுவதற்கே எனக்கு தடையாக இருக்கிறது, அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். சரி, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் நேர்வழிக்காக அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த அல் குர்ஆன், இந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களில் பல பிரிவினர்கள் குர்ஆனை ஆதாரம் காட்டி வழிதவறி செல்கிறார்கள் என்பதை கூறியிருந்தேன். ஏன் வழிதவறி செல்கிறார்கள் என்பதற்கான அந்த காரணத்தில் ஒன்றை நான் தெளிவாக நேற்று கூறினேன். இன்னொரு காரணத்தை இன்று கூறிக்கொள்கிறேன். அல் குர்ஆன் என்பது அரபு பாஷையில் இருக்கிறது. அல்லாஹு தாலா ஏன் அதை அரபியில் இறக்கி வைத்தான் என்பதற்கான காரணத்தையும் சொல்கிறான். சூரத் இப்ராஹிம் நாலாவது வசனம், வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. எந்த ஒரு தூதரையும் அந்த தூதருடைய சமுதாயம் பேசின பாசையிலே தவிர நாம் அனுப்பவில்லை. ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பினால் அந்த சமுதாயத்தினர் பேசிய பாசையில்தான் அல்லாஹ் அவர்களை அனுப்பினான். ஏன்? அவர்களுக்கு விளங்கப்படுத்துவதற்காக. இன்னொரு வசனத்தில் சொல்லுகிறான், சூரத்து சூரா ஏழாவது வசனம், வகதாலிக அவ்ஹைனா இலைக்க குர்ஆனன் அரபியன் லிதுந்திர உம்மல் குரா வமன் ஹவுலஹா. இவ்வாறு உமக்கு நாம் அரபு பாஷையிலான குர்ஆனை இறக்கி வைத்தோம். இந்த மக்கமா நகரத்தில் உள்ளவர்களுக்கும் அதை சுற்றியுள்ள மக்களுக்கும் நீ அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் பேசியது அரபு. எனவேதான் அவர்களுக்கு மத்தியிலே தான் இப்ப குர்ஆன் இறங்குகிறது. அந்த சமுதாயம் சரியாக புரிந்து கொண்டால்தான் அடுத்த தலைமுறைக்கு அதனை சரியாக ஒப்புவிக்கலாம். அவர்கள் அப்போதுதான் நேர்வழி பெறுவார்கள். எனவே இது அந்தந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்புகிற போது அந்த சமுதாயம் பேசுகின்ற பாஷையில் அனுப்பி வைத்தார். சரி, அப்ப அரபியில் இப்ப குர்ஆன் இருக்கு.
ஒவ்வொரு பாஷைக்கும் ஒவ்வொரு நடை இருக்கு. அந்த பாஷை ஊருக்கூறும் வித்தியாசப்படும். உதாரணம், இப்ப நான் ஒருவரோட கதைச்சிக்கிறேன். கதைச்சிட்டு இருந்துட்டு நான் போகும்போது சொல்றேன், நான் வாரன் என்றுட்டு போறேன், நான் வாரன் என்றுட்டு போறேன். இந்த இடத்துல நான் வாரன் என்று சொன்னபோது நான் யாரோட பேசிக்கொண்டிருந்தேனோ அந்த ஊரை சேர்ந்த மக்களுக்கு, என் ஊரை சேர்ந்தவர்களுக்கு தெரியும், நம்முடைய ஊரில் இப்படி ஒருவர் போகின்ற போது வாரன் என்று சொன்னால் போறன் என்ற கருத்து. அதே நேரம் அந்த இடத்துல ஒரு வேற்றுப்பாசை உடைய ஒருத்தர், உதாரணம் ஒரு சிங்கள மனிதர் இருந்தார். அவர் தமிழ இலக்கணத்தில் படிச்சுக்கிறார். அவர் பார்க்கார், இவர் போறார். ஆனா என்ன சொல்லிட்டு போறார்? வாரன் என்று போறார். நாம படிச்சத்துல போறதுக்கு போறன் என்று தானே சொல்லணும். ஆனா இவர் வாரன் என்று போட்டு போறாரு என்று அவர் தனக்கு தெரிந்த, தான் எழுத்துல தான் படிச்சேன், எழுதி எழுதி படிக்கிற எனக்கு அந்த சிங்கள மனிதருக்கு அவருக்குள்ள டவுட் வருகிறது, என்னது இவர் இப்படி சொல்லிட்டு போறார் என்ற ஒரு குழப்பம் வந்து அவர் பிழையா விளங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. ஒரு ஊர் பேச்சு இன்னொரு ஊருக்கு ஏச்சு என்று சொல்வார்கள். இப்ப நம்முடைய கடையில நாம சொரக்காய் விற்கும். சொரக்காய் என்று நம்முடைய ஊர்ல போய் கடையில கேட்டால் ஒரு மஞ்சள் கலர்லையும் பச்சையும் கலந்து மிக்ஸ் ஆகிருக்கக்கூடிய முட்டி மாயானுடைய தருவார்கள். இதே சாமான போய் கொழும்புல போய் கேட்டால் எதை தருவார்கள்? நாடங்காயை தருவார்கள், அல்லது வேற ஊர்ல நாடங்காயை தருவார்கள். அப்ப நம்முடைய ஊர்ல நாடங்காய்ங்கிறது இன்னொரு ஊர்ல சுரக்காயா இருக்கு. அப்ப எந்த ஒரு பாஷையும் ஒரு சமுதாயத்தில் பேசப்படுகிற போது அந்த அந்த பேசுகின்ற வசனத்திற்கான கருத்தை புரிவதென்றிருந்தால் அந்த பாஷை பேசப்பட்டவரிடம் அது எப்படி புரியப்பட்டது என்கிற ஒரு விஷயம் தெரியணும். ரெண்டாவது விடயம், அது எந்த நேரம் சொல்லப்பட்டது என்றதையும் புரியணும். உதாரணமாக நான் எனது அன்பான மனைவியை கூப்பிடுற போது டே என்று கூப்பிடுறேன். டே இங்க வாடா அங்க. மனைவியை பார்த்து அவன் டே வாடா என்றால் அது அன்புல செல் என்று நம்முடைய ஊருக்கு தெரியும். இதே மாதிரி டே இங்க வாடா என்று நண்பனையும் கூப்பிடுவேன், தெரியா? அதே நேரம் ஒரு வைத்திய அதிகாரி, அவர் எனக்கு நண்பரும் இல்லை, அவர் குடும்பத்தாரும் இல்லை. அவரை சந்திக்க போற நேரம் அதில் ஒரு மேலதிகாரி டே இங்க வாடாண்டா, அவரது கருத்து என்ன?
மன மரியாதை கெட்ட கதை கதைக்கான் என்று கருத்து எல்லாருக்கும் தெரியும். அவரும் என்ன சொல்வார்? ஒழுக்கம் கெட்டவன், யாரோட எப்படி கதைக்கணும் என்று தெரியாம கதைக்கான். அப்போ ஒரு வார்த்தை. அதே நேரம் தனக்கு கீழே வேலை செய்கிற ஒருத்தர் அவரை அவன் கூப்பிடுறான் என்றால் அவனத்தை அது மரியாதை குறைவான வார்த்தை அல்ல. ஒரு வார்த்தை தான் பிரயோகிக்கப்படுகின்ற இடத்தை பொறுத்து அதனுடைய கருத்து மாறுகிறது. அது மரியாதைக்குரிய வார்த்தை, கேவலமான வார்த்தை, அன்புக்குரிய வார்த்தை எல்லாம் மாறுகிறது. சரி, இது மாதிரி இதை ஏன் நான் நான் சொல்றேன் என்றால், நான் இப்ப பேச போற விடயம் அதனோடு சம்பந்தப்பட்டுகிறது. பாசை, இந்த அரபு பாசை எந்த சமுதாயத்தில் பேசப்பட்டதோ அந்த சமுதாயம் அதை எப்படி விளங்கினார்களோ அது மாதிரி விளங்க வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லி போட்டு நான் இப்போ எடுக்கிற வசனத்துக்கிட்ட போகிறேன். என்ன உதாரணம்? நாட்டினுடைய ஜனாதிபதி அவருடைய தூதரை ஒரு ஒப்பந்தத்திற்காக இந்தியாவுக்கு அனுப்புகிறார். தூதர் போய் ஒப்பந்தம் செய்கிறார். அந்த நாட்டின் ஜனாதிபதி அவரால் அனுப்பப்பட்ட தூதர் ஒப்பந்தம் செய்கிறார். இந்த ஒப்பந்தம் வெறுமனே அந்த தூதரிடம் செய்யப்பட்ட ஒப்பந்தமாக கருதப்படுமா அல்லது நாட்டின் ஜனாதிபதியிடம் செய்யப்பட்ட ஒப்பந்தமாக கருதப்படுமா? ஆ, நாட்டின் ஜனாதிபதி. ஆனால் அவர் அங்க இல்லை, அவர் அங்க இல்லை. இப்ப அந்த ஜனாதிபதி சொல்றார், இந்தியாவினுடைய தூதர் அல்ல இந்தியா என்னோடு ஒப்பந்தம் செய்துள்ளது இந்த விடயம் என்று சொல்லுகிறார். இந்தியா என்னோடு ஒப்பந்தம் செய்துள்ளது என்கிறார். இந்த கூற்று சரியா பிழையா? சரி, எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்படி சொன்னால் ஒப்பந்தத்தில் கலந்து கொண்டவர் இந்த ஜனாதிபதியினுடைய தூதர். ஆனா ஜனாதிபதி சொல்றார் என்னிடத்தில் ஒப்பந்தம் செய்தது என்று கூறுகிறார். இப்படி சொல்ல போது எல்லோருக்கும் தெரியும், தமிழ் பாஷை தெரிந்த எல்லோருக்கும் தெரியும், இவர் சார்பாக அவர் போனதால் அவரிடம் செய்த ஒப்பந்தம் ஜனாதிபதியிடம் செய்த ஒப்பந்தம் என்றுதானே புரிவோம். இது எந்த மாற்று கருத்தும் யாருக்கிட்டையும் வராது. இப்போ ஒருத்தர் சொன்னார், ஒரு அந்த நான் முந்தி சொன்ன போல பாஷையை சரியாக படிக்காத ஒருவர், அவர் என்ன சொன்னார், தூதர் தான் ஒப்பந்தத்தை கையிட்டார், ஆனா இவர் சொல்றார், என்னிடத்தில் ஒப்பந்தம் செய்ததாக சொல்றார். அதனால தூதராக இருந்தவர் இவர்தானோ? தூதர் வடிவில் இருந்தது ஜனாதிபதி தான் தூதர் வடிவத்தில் வந்திருக்கிறார் என்று அவன் விளங்கினால் அவன் என்னென்று சொல்வது? பாஷை தெரியாத குழப்பம். இதெல்லாம் விளங்குதானே? இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், அழகாக ஒரு விடயத்தை சொல்கிறான். சூரத்துல் ஃபத்ஹ் பத்தாவது வசனம். இந்த வஹ்தத்துல் வுஜூத், எல்லாம் அவனே என்ற கோட்பாடு கொண்டவர்கள், நேற்று அவர்களுடைய ஆதாரங்களை பார்த்தோம். அந்த கருத்து கொண்டவர்கள் ஞானவான் என்ற பெயரிலே ஒரு இலங்கையிலே நிறைய இருக்கிறார்கள். அவர்கள் காட்டுகின்ற ஒரு ஆதாரம் என்னது? இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ். உன்னிடத்தில் எவர்களெல்லாம் சத்திய வாக்கு கொடுக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடன் தான் சத்திய வாக்கு கொடுக்கிறார்கள் என்ற ஒரு வசனம் பெறுகிறது. எதுல்லாஹி ஃபௌக ஐதிஹிம், அல்லாஹ்வுடைய கை அவர்களின் கை மேல் இருக்கிறது. சரி, இந்த வசனத்தில் எப்ப நடக்கிறது, ஏன் நடக்கிறது, அதையும் சொல்லிக் கொள்வோம். அதுக்கு முந்தி இந்த வசனத்தை அந்த வஹ்தத்துல் வுஜூத் கொள்கை கொண்டவர்கள், குர்ஆனை தவறாக விளங்கி வழிதவறி போனவர்கள் இதுக்கு என்ன கருத்து கொடுக்கிறார்கள் என்றால், சஹாபாக்கள் நபிகளாரிடம் பையத் செய்தார்கள். எதற்காக? உயிரை கொடுப்பதற்கு பையத் செய்தார்கள். அங்கே இருந்தது ரசூலுல்லாவும் சஹாபாக்களும். ஒரு மரத்தின் கீழ் அந்த சத்திய வாக்கு நடந்தது. ஆனா அல்லாஹ் சொன்னான், உன்னிடத்தில் பையத் செய்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத் செய்தார்கள். அப்ப இந்த வஹ்தத்துல் வுஜூதுக்காக என்ன விளக்கம் கொடுத்தார் என்றால், முஹம்மது தான் அங்கே இருந்தார். ஆனா அல்லாஹ் சொன்ன போது அல்லாஹ்விடத்தில் பையத் செய்தார் சொல்வதென்கிறதால் அல்லாஹ் தான் முஹம்மதாக அங்க குந்திக்கிருந்திருக்கார் மரத்துக்கு கீழே என்று விளக்கம் கொடுத்தார். மரத்துக்கு கீழே இருந்தது அல்லாஹ் தான் முஹம்மதுடைய தோற்றம். ஆதாரம் என்னையாம்? குர்ஆன் என்று சொல்லுகிறார். பல ஆயிரம் பேர் இந்த விளக்கத்துக்கு பின்னால் சென்று வழி தவறி அவர்களுக்கு முர்தத் பட்டம் எல்லாம் கொடுக்கப்பட்டு அவர்கள் இன்னும் அந்த வழிகேடான கொள்கையில் இருக்கிறார்கள்.
இது எப்ப நடக்கிறது? ஆறாம் ஆண்டு, ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு உம்ராக்கு போகிறார்கள். சந்தர்ப்பத்தை வைத்து கருத்து புரியணும் என்று நான் சொல்லிட்டேன். அந்த வேளையில் நபிகளார் உம்ராவுக்கு வருவதை கேள்விப்பட்ட மக்கத்து மக்கள் தடுக்கிறார்கள். அப்போது ஒரு மரத்தான் கீழ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவாசியிடம் அனுப்பப்படுகிறார்கள். சுருக்கமாக சொல்றேன், எதற்காக? கொஞ்சம் பேசிட்டு வாரதுக்காக. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு அங்கே நிறைய குடும்ப உறவுகள் இருக்கு. ரெண்டாவது அவர் பெரிய காஸ்காரர், அவருக்கு மரியாதை இருக்கு. போன உஸ்மான் ரலியல்லாஹு வர லேட் ஆயிட்டு ஒரு செய்தி பரவிட்டு உஸ்மான் கொல்லப்பட்டார் ரலியல்லாஹு. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் கொல்லப்பட்டது கன்ஃபார்மானால் நாங்கள் ஜிஹாதுக்கு தயாராகுவது என்ற அடிப்படையில் சஹாபாக்கள் ரெடியாகி நபிகளாரிடம் மரணத்திற்கு பையத் கொடுக்கிறார்கள். நாங்கள் ஒன்று வெற்றி அல்லது வீரம் மரணம் என்கிற பெயரிலே மௌலாது அபூ சினான் என்கிறவர் பையத் செய்தார். அதற்கு பின் ஒவ்வொருத்தராக பையத் செய்தார்கள். இதை சலமத்து பின் அக்வர் ரலியல்லாஹு அவர்கள் பையத் செய்த சம்பவத்தை சொல்கிறார். இது பல சஹியான கிரந்தங்களில் வருகிற செய்தி. இந்த பையத்து ஒரு மரத்தின் கீழ் நடந்ததால் அதுக்கு பையத்து ஷஜரா என்று பெயர். இந்த பையத் செய்தவர்களை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டதாக குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொன்னதால் இதற்கு லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன சூரத்துல் ஃபத்ஹ் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், மரத்தின் கீழ் உனக்கு பையத் செய்தவர்கள் அந்த மூமின்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். பொருந்துதல் என்ற வார்த்தைக்கு அரபியிலே ரிலுவான். அதனால் இந்த பையத்துக்கு பெயர் பைஅத்து ரிலுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் முஸ்லிம்ல வருகிறது. அந்த பையத்தில் யாரெல்லாம் முன்னுக்காகி உயிரை கொடுக்க முன்னுக்கானார்களோ அவர்கள் நரகம் நுழைய மாட்டார்கள் எங்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்திலே வருகிறது. ஆக இதுதான் நடந்த சம்பவம். அப்ப அங்க குந்திருக்கிற ரசூலுல்லா, ரசூலுல்லா யாரு? ரசூலுல்லாண்டா அல்லாஹ்வின் தூதர். அல்லாஹ்வுடைய தூதர், அவர் அல்லாஹ்வின் சார்பாக செய்திகளை சொல்கின்றவர். நான் ஏற்கனவே உதாரணம் சொன்னேன். இலங்கை நாட்டின் தூதர் ஒரு நாட்டில் போய் ஒரு ஒப்பந்தம் செய்தால் அது இலங்கை ஜனாதிபதியிடம் செய்த ஒப்பந்தம்.
என்பது வழங்குற விளங்குது, பாசை தெரிந்ததுக்கு வழங்கும். அது மாதிரி இவர்கள் உயிரை கொடுப்பதாக அவர்கள் செய்கிற ஒப்பந்தம் அல்லாஹ்விடத்தில் செய்கிற ஒப்பந்தம், வெறுமனே முஹம்மது என்கிற நபரிடம் செய்த ஒப்பந்தம் அல்ல. முஹம்மது என்கிறவரிடம் செய்யப்படக்கூடிய ஒப்பந்தம் அது அல்லாஹ்விடத்தில் செய்யப்படுகின்ற ஒப்பந்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ச மனிதரிடம் தான் செய்த என்று சொல்லி முறித்து விடக்கூடாது. உயிரை கொடுக்கணுமா கொடுக்கணுமே, அது அல்லாஹ்விடம் கொடுத்த வாக்கு. அல்லாஹ் அங்கே வரமாட்டான், அல்லாஹ்வுடைய தூதர் தான் அங்கே வருவார். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே இருப்பதால் அங்கே அல்லாஹ் சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரில் பையத் செய்கிறீர்கள், அது அல்லாஹ்விடம் செய்கிற பையத்து, அதை புரிந்து கொள்ளுங்கள். அதை முறித்தால் அது ரொம்ப பெரிய பாவம் என்கிற அடிப்படையில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபைமன் நக்கத ஃபஇன்னமா யம்குசு அலா நஃப்ஸிஹி. யார் அதை முறிக்கிறானோ அவன் தனக்கு எதிராக அவன் முறித்துக் கொண்டான். யார் அதை நிறைவேற்றினானோ அல்லாஹ்விடம் செய்த அந்த ஒப்பந்தத்தை அவனுக்கு மகத்தான கூலியை நாங்கள் நிறைவாக பின்னர் கொடுப்போம் என்றான். இந்த வசனத்தை விளங்குற, சாதாரணமாக வழங்குற இந்த வசனத்தை எப்படி இந்த வஹ்தத்துல் வுஜூதுக்காரர்கள் கருத்து கொடுத்து விட்டால் என்றால், பையா செய்யப்படுகிற போது அங்கே இருந்தது முஹம்மது. ஆனா அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்விடம் தான் பையா செய்துங்கிறான். எனவே முஹம்மதாக காட்சி தந்தது அல்லாஹ் தான் என்று இந்த மாதிரி கருத்தை கொடுத்து குர்ஆனை ஆதாரம் காட்டி பல லட்சம் பேர் வழிதாவறி போயிருக்கிறார்கள். தமிழ் உலகத்தில் மட்டுமல்ல, அரபு உலகத்திலும் வஹ்தத்துல் வுஜூத் என்ற கொள்கை. என்ன வஹ்தத்துல் வுஜூத்? எல்லாம் அவனே என்ற கொள்கை கொண்டவர்கள். அன்பிற்குரிய சகோதரி, இது மாதிரி இன்னொரு வசனமும் இருக்கிறது, அதையும் சொல்லிக்கொள்ளும். ரெண்டும் ஒன்று மாதிரி. அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்ல, நான் ஒரு மினிஸ்டர் என்று வச்சுக்கோ, அல்ல நான் நாட்டின் ஜனாதிபதி என்று வச்சுக்கோ. இப்போது நான் ஒரு பில்டிங்கை, ஒரு பாடசாலையை கட்டி கொடுக்கணும். கட்டளையிட்டேன், கட்டடம் கட்டப்படுகிறது. கட்டியவர் யாரு? அப்துல்லா என்ற ஒரு மேசன். அவன் தான் கன்றாக்ட் எடுத்து கட்டுறான். அவன் கட்டி முடிச்சிட்டான். நான் காசைத்தான் பாஸ் பண்ணேன், அந்த ஆர்டரை பாஸ் பண்ணேன். மினிஸ்டராக இருந்ததால் ஆர்டரை பாஸ் பண்ணேன். மற்ற எல்லாம் ஒவ்வொருத்தர் செஞ்சுக்கிருப்பார்கள். கடைசியாக மேசன் கட்டினால் முடிஞ்சு ஓப்பனுக்கு கூப்பிடப்படுகிறது. இப்போ நான் போகிறேன், எனக்கு விழா நடத்துகிறார்கள். நம்மளோட நாட்டு வழக்கத்தை வச்சு கதைக்கிறேன். இப்போ பாசை தானே, ஊர் பாசை.
இப்ப நான் சொல்றேன், பல மக்கள் என்னிடம் வந்து உங்களுடைய கஷ்டத்தை தெரியப்படுத்தியதால் நான் உங்களுக்கு இந்த கட்டடத்தை கட்டி தந்தேன். எனவே எதிர்வரும் காலங்களில் மினிஸ்டர் கட்டி கொடுத்த என்ன செல்வார், நமது கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்றார். சொன்ன வார்த்தை என்ன? நான் உங்களுக்கு கட்டி தந்தேன் என்கிறார். இப்ப மினிஸ்டர் நான் கட்டி தந்தேன் என்றால் அதை வைத்து ஒருவர் நினைக்கார், தமிழ் பாஷையை சரியாத விளங்காத ஒருத்தர் நினைக்கார், அட கட்டினது அந்த அப்துல்லா மேசன், ஆனால் நான் கட்டின என்று இவர் சொல்றார். அப்ப அப்துல்லா மேசனா வேஷம் போட்டது இந்த மினிஸ்டர் தானோ என்று அவர் விளங்குறார். இப்படி விளங்கினா இந்த விளங்கினவனுக்கு என்ன பதில் சொல்வீர்கள்? இவனுக்கு கொஞ்சம் ஆ ஏதாவது சொல்வோம், லூசம்பம். இவனுக்கு சுருக்கம் பாச தெரியாது, பாச குழப்பம். நான் தமிழை தான் சொன்னேன், அவரும் தமிழை தான் கேட்டார். ஆனா அவருக்கு பாஷையை சரியா தெரியாதால விளங்க வேண்டிய முறைப்பாடு விளங்காமல் அவர் என்ன சொன்னார்? அவர் சொன்ன நான் தான் கட்டினு சொன்னார், அது உண்மைதான். ஆனா இருந்தது அப்துல்லா மேசன். எனவே அப்துல்லா மேசன்ங்கிறவர் தான் அந்த மினிஸ்டர், மினிஸ்டர் வேஷம் போட்டு நின்று வேலை செஞ்சிருக்கார் என்று எவராவது சொல்வானா? சொன்னா நம்மளோட பாஷையில ஓலமாயிலாம்போ, நம்மளோட ஊர் பாஷையில. அன்பிற்குரிய சகோதரர், இது மாதிரி குர்ஆன் ஒரு வசனம் பெறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்தில், அது பத்ர் யுத்தம் என்பது பெரும்பாலானாக்கள கருத்து சரியானே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் செய்கிற போது காபிர்களுடைய அந்த நெரிசல் அதிகரித்த வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புடி மண்ணை அள்ளி எடுத்து வீசினார்கள். வீசியதும் அந்த மண் அந்த இறை நிராகரிப்பார்களுடைய அந்த படை அனைவருடைய கண்களிலும் போய் சென்றடைந்தது. அதனால் அவர்கள் சிதறி போனார்கள். கண்ணால் பார்க்க முடியாட்டி என்ன நடக்கும்? சிதற வேண்டிய நிலை வரும். தோத்துட்டார்கள். அவர்கள் நிறைய வெட்டப்பட்டார்கள். அப்ப அல்லாஹ் அதை பற்றி குர்ஆனில் சொல்ற போது சூரத்துல் அன்பால் பதினேழாம் வசனம் என்ன சொல்லான்? ஃபலம் தக்துலூஹு, நீங்கள் அவர்களை கொல்லவில்லை. வலாக்கின் அல்லாஹ கத்தலஹும், என்றாலும் அல்லாஹ் தான் கொலை செய்தான். வமா ரமைத்த இது ரமைத்த, நீ எறிந்த போது நீ எறியவில்லை. வலாக்கின் அல்லாஹ ரமா, என்றாலும் அல்லாஹ் தான் எறிந்தான் என்று அல்லாஹ் சொன்னான்.
ஏன் ஒரு சாதாரண மனுஷனால எறியும் போது அவ்வளோ பேரை கண்ணுக்குள்ளும் போய் சேராது. ஒரு மனுஷனால சாத்தியமில்லை. ஒரு புடி மண்ணள்ளி எறிந்தால் ஒருவர் அங்கரிப்பார், ஒருவர் இங்கரிப்பார், ஒவ்வொரு கோணத்தில் இருப்பார்கள். அனைவருடைய கண்ணுக்குள்ளும் போய் சேர்ந்து அவர்கள் சிதறி அடிக்கப்பட்டு அவர்கள் யுத்தத்தில் தோற்கடிக்கப்படுற அளவுக்கு நிறைய பேர் கொல்லப்படுகிறார்கள் என்றால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய உதவி இறங்கியது, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது, அவர் ஒரு மண்ணள்ளி புடியை எறிந்தார், அல்லாஹ் எல்லோருடைய கண்களுக்கும் சேர்ப்பித்தார். இது சாதாரண விளங்குதா இல்லையா? இதை எப்படி அந்த வஹ்தத்துல் வுஜூத் என்ற வழிகேடான எல்லா அவரே என்று சூவித்துவம் என்றும் ஞானம் என்றும் இதுதான் நேர்வழி என்றும் மக்களுக்கு சொல்கின்றாரோ அவர் எப்படி விளக்கம் கொடுக்கார் பாருங்கோ. எறிந்தது முஹம்மது அவரா இல்லையா? ஆனா அல்லாஹ் சொல்வான், முஹம்மது நீ எறியவில்லை, அல்லாஹ் தான் எறிந்தான். அப்படி என்றால் என்ன உங்களுக்கு விளங்குதா இல்லையான்னு அவர் கேட்கார். அப்ப முஹம்மதாக காட்சி தந்தது யாரா? அல்லாஹ் தான் முஹம்மதாக அங்கே வந்தார். பார்வைக்குத்தான் முஹம்மது, ஆனா அவர் முஹம்மது இல்லை, யாரு? அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் அங்கே முஹம்மதாக காட்சி தந்தார். அதனால் அல்லாஹ் முஹம்மதும் ஒன்று. இந்த அல்லாஹ்வும் முஹம்மதும் ஒன்று. அல்லாஹ் தான் முஹம்மதினுடைய முஹம்மதின் வெளிப்பாடுதான் அங் முஹம்மதாக வந்தது அல்லாஹ் தான் என்ற இந்த சூபித்துவ என்ற பெயரிலே, ஞானவான்கள் என்ற பெயரிலே குர்ஆனை ஆதாரம் காட்டுகிறோம் என்று கூறுகின்றவர்களுக்கு ஏற்பட்ட குழப்பம் என்ன? முதலாவது குழப்பம் பாசை குழப்பம். அரபியில இருக்கிறது. ஒரு பாசை எப்படி புரியப்பட வேண்டுமோ அப்படி புரியப்படவில்லை என்றால் கருத்தெல்லாம் மாறி. அதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். அல்லாஹ் குர்ஆனை அரபு பாஷையில் இறக்கினான், அந்த சமுதாயம் அதை விளங்கியது, அவர்கள் பேசுகின்ற முறையிலே அவர்களுக்கு புரியப்பட்டது. இடையிலே கொஞ்சம் பேர் அரபை படித்தார்கள், அல்லது அரபியிலே தான் இருந்தாலும் குர்ஆன் இறங்கிய அந்த சமுதாயம் அவர்கள் விளங்கிய பெற்றதில் விளங்காமல் வெறும் வார்த்தையை வைத்து கருத்து கொடுத்தால் அது இறங்கிய சந்தர்ப்பம் என்ன என்று பார்க்காமல் கருத்து கொடுப்பதால் வந்த விளைவுதான் இந்த மாபெரிய வழிகள். அதற்கு பேர் ஞானமா? இதுல என்ன ஞானம் இருக்கு? இது வந்து அறிவீனம், முட்டாள்தனம். அது என்றாலும் பரவாயில்லை, இதை நம்பி என்ன சொல்லுகிறார்கள்? நீங்கள் மாடை வணங்கினாலும் அல்லாஹ் என்று நினைச்சு வணங்குங்கள், கல்லை வணங்கினாலும் அல்லாஹ் நினைச்சு வணங்குங்கள், அது பிழை அல்ல. எதை வணங்கினாலும் அல்லாஹ் தான். எனவே நீங்கள் அல்லாஹ்வை வணங்கியதாகத்தான் கருதப்படும். எல்லாம் அவனே என்று சொல்வதற்கு பேர் தானா தௌஹீது. இல்லையா?
தௌஹீத் என்றால் ஒருமைப்படுத்துதல், அப்படி என்றால் எல்லாத்தையும் உண்டென்று சொல்லுதல் என்று கலிமத்து தௌஹீத் என்ற தௌஹீத் என்ற தத்துவத்தையே அப்படியே மாற்றி குர்ஆன் வசனங்களை வைத்து சமுதாயம் வழிகெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ரெண்டு வசனம் இப்போது சொல்லியிருக்கிறேன். எனவே அடுத்த நாளைய கிளாஸில் இன்ஷா அல்லாஹ் இதனோடு சம்பந்தப்படுத்தி அடுத்த காரணத்தையும் சொல்லி அதனை நாம் தொடர்வோம். அல்லாஹ் நம்மளுக்கு குர்ஆனை தெளிவாக வழங்குவதற்கு சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் எப்படி போதித்து அவர்கள் வழங்கினார்களோ அவர்கள் வழங்கி நேர்வழி நடந்த மாதிரி நாம் குர்ஆனை தெளிவாக வழங்கி நாங்கள் நேர்வழி நடப்போம். கடைசியாக ஒன்றை இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை பார்க்கின்றவர்கள் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். இந்த பேச்சு பேசுவது அந்த அறியாமல் வழிகேட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவே நீங்கள் இதை அதிகம் அதிகம் ஷேர் பண்ணுங்கள். அவர்களில் ஒருவர் நேர்வழி பெற்று விட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் அது பெரும் பாக்கியமாக இருக்கும். அவர்கள் குர்ஆனை காட்டப்பட்டு வழிகெடுக்கப்படுகிறார்கள். குர்ஆன் என்று நம்பி பேசுகிறவர் மௌலவி என்று நம்பி அரபு தெரிஞ்சவர் நம்பி வழிதாரி போகிறார்கள். அவர்கள் அந்த வழிகேடை புரிவதற்கு நேர்வழி பெறுவதற்கு இது காரணமாக அமையலாம் என்பதை கூறுகிறேன். எனவே இவைகளை அதிகம் அதிகம் ஷேர் ஷேர் பண்ணுங்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.